கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். காலை மன்னா. அவருடைய பரிபூர்ண சித்தத்தை தெரிந்தெடுத்துக்கொள். தேவனே, உம்முடைய சித்தத்தின்படி செய்ய இதோ வருகிறேன். எபிரேயர் பத்து ஏழு. நாம் எந்த அளவுக்கு நம்மை தேவனுக்கு அர்ப்பணிக்கிறோமோ அந்த அளவிற்கே அவரிடத்திலிருந்து வழி நடத்துதலையும் பெற்றுக்கொள்வோம். தேவனுடைய பரிபூர்ண சித்தத்தை செய்ய வாஞ்சித்து அதற்கு என்று நாம் நம்மை அர்ப்பணிப்போமென்றால் அவர் தம்முடைய பரிபூர்ண சித்தத்தை நமக்கு வெளிப்படுத்துவார். இஸ்ரவேலர் தேவனுடைய கட்டளைகளையும் அசட்டை செய்ததின் நிமித்தம் அவர்களுக்கு அவர் நன்மைக்கு ஏதுவல்லாத கட்டளைகளையும் ஜீவனுக்கு ஏதுவல்லாத நியாயங்களையும் கொடுத்தார் என்று நாம் வாசிக்கிறோம். எசேக்கியேல் இருபது இருபத்தி மூன்று இருபத்தி ஐந்து. ஆகவே உங்கள் மேல் உத்தரவாதம் உள்ளவர்களாயிருக்கும் தேவ ஊழியரின் நடத்திப்பையும் ஆலோசனையையும் நீங்கள் அசட்டை பண்ணுவீர்கள் ஆயின் உங்கள் ஜீவியத்தையே அழித்து போட வழிவகுக்கும் ஆலோசனைதான் உங்களுக்கு கிடைக்கும். எனவே தேவன் தம்முடைய ஆலோசனையை நமக்கு வெளிப்படுத்த வேண்டுமாயின் பரிபூரணமான தேவ சித்தம் செய்யும்படியாக நம்மை நாமே அவருக்கு அணி அர்ப்பணித்தலும் அதற்கான வாஞ்சையும் நமக்கு இருக்க வேண்டும். பிலேயாம் தன்னை அழைக்க வந்த மனிதரோடு கூட செல்வதை தேவன் விரும்பவில்லை. ஆயினும் அவர் அவனிடம், நீ அவர்களோடே கூட போ, எண்ணாகமம் இருபது இருபத்தி ரெண்டு இருபது என்று கூறியது ஏன்? அவன் சென்றபோது அவனை கொல்லும்படி தே தூதனானவர் பட்டயத்தோடு வழியிலே நின்று கொண்டிருந்தார் என நாம் வாசிக்கிறோமே. பிலேயாமின் இருதயத்தை தேவன் அறிவ அறிந்திருந்தார். தன் சுய சித்தம் செய்யும்படியாக அவன் ஏற்கனவே தன்னுடைய இருதயத்தின் ஆழத்தில் தீர்மானித்திருந்தான். மெய்யாகவே பிலேயாமை போல நாம் தேவ சித்தம் செய்ய விருப்பமற்றவர்களாய் இருந்து கொண்டு அதே சமயத்தில் அவருடைய சித்தத்தை அறிந்து கொள்ள வேண்டும் என்று ஜெபிக்கிறவர்களாகவும் இருக்கக்கூடும். கர்த்தர் பிலேயாமிடம் போ என்று கூறியபோது உன் விருப்பத்தின்படி செய் செய்யும்படி நீ தொடர்ந்து போ என்னும் பொருள்படவே அவ்விதம் கூறினார்.
உங்கள் ஜீவியத்தின் ஏதேனும் ஒரு பகுதியில் நீங்கள் தேவ ஆலோசனையை புறக்கணித்து தள்ளி இருப்பீர்களாயின் உங்கள் ஜீவியத்தின் மற்ற பகுதிகளுக்கான நமது தமது ஆலோசனையை அவர் உங்களுக்கு தரப்போவது இல்லை. நேற்றைய தினம் ஒருவேளை ஒரு ஆலோசனையின் வார்த்தையையும் நடத்திப்பையும் தேவன் உங்களுக்கு கொடுத்திருந்தும் நீங்கள் அவற்றிற்கு கீழ்ப்படியாமல் இருந்திருக்க கூடும். இந்நிலையில் அதை குறித்து மனஸ்தாபப்பட்டு மனந்திரும்பாதவர்களாக இன்றைய தினத்துக்காக அவருடைய வழிநடத்துதலை நீங்கள் நாடினால் அது உங்களுக்கு கிடைக்காது. நேற்று அவ்விஷயத்தில் நீர் கூறிய ஆலோசனையின்படி செய்ய எனக்கு விருப்பமிருக்கவில்லை, ஆனால் இன்று இவ்விஷயத்தில் நான் கீழ்ப்படிய ஆயத்தமாயிருக்கிறேன் என்று உங்களால் சொல்ல முடியாது. தேவனுடைய சித்தத்தை நீங்கள் முழுமையாக செய்ய ஆயத்தமாயிராத பட்சத்தில் அவர் தம்முடைய ஆலோசனையை உங்களுக்கு வெளிப்படுத்த மாட்டார். ஆமேன்.